வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, வெள்ளிக்கிழமையினுடைய இரவில் வெற்றி களிப்பில் இந்த கந்தன் வந்திருக்கின்றேன். நீ செய்த புண்ணியம் இன்று இந்த கந்தன் வாக்கு உனக்கு கிடைத்திருக்கின்றது. நம்பிக்கையோடு என் வார்த்தைகளை கேட்க நினைக்கின்ற உனக்கு நான் நல்லதை நடத்தி கொடுக்க நினைக்கின்றேன். என் பிள்ளையே, அப்பன் முருகன் உனக்காக எதையும் செய்ய நினைத்து விட்டால் அதை நிச்சயமாக நடத்துவேன். எதை நினைத்தும் பயப்படாதே. இந்த திருச்செந்தூர் முருகன் உன் அருகிலேயே இருக்கிறேன். அனைத்தையும் என்னிடத்தில் விட்டுவிடு. உன்னுடைய ஒவ்வொரு பிரச்சனையும் தீரப்போகிறது. நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். சுகமான செய்திகள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரத்தான் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் என்ன செய்ய நினைத்தாலும், உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நடத்த நினைத்தாலும் அவை அத்தனையிலும் நீ விரும்பிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உனக்கு எப்பொழுதுமே உறுதியாக கிடைப்பதை நீ உணர்ந்திட வேண்டும். எந்த இடத்திலும் என் பிள்ளை மனம் தளர விட்டு விடாதே. நீ தளர விடுகின்ற நேரம்தான் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு அது மகிழ்ச்சியை கொடுத்து விடுகின்றது. என் குழந்தையை, ஒரு உணவு சுவையாக இருக்கிறதா இல்லையா என்பது அவரினுடைய பசியை பொறுத்தது. பசியோடு இருந்தால் எப்படி இருக்கின்ற பொருளும் அவர்களுக்கு அமிர்தமாக தெரியும். பசி இல்லை என்றால் எவ்வளவு அமிர்தமானாலும் அவர்களுக்கு ருசியாக தெரியாது. இதுதான் உண்மையும் கூட. இப்படி இருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம், இப்படி இருக்கின்ற இந்த மனிதர்களின் எண்ணங்களை எல்லாம் நாம் எப்படி கையாள வேண்டும் என்பதற்கு தனியாக ஒரு படிப்பு தான் படிக்க வேண்டும். என் குழந்தையே, எதற்காகவுமே நீ வருந்தாதே. எது நடந்தாலுமே அதை எண்ணி என் குழந்தை கலங்காதே. எப்பொழுதுமே இனம் புரியாத ஒரு கவலை உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. எங்கிருந்து வந்தது என்று அறியாமல் எதையோ இழந்தது போல உன்னுடைய மனது எப்பொழுதுமே உன்னை வாடச் செய்கின்றது. காரணமின்றி காயப்படுத்துகிறது ஒரு சுமை. உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வேண்டியதை எல்லாம் நிறைவாக எடுத்துச் சொல்கிறது என்பதனை நீ எப்பொழுதுமே மறந்துவிடக்கூடாது. நான் வருகின்ற நேரங்கள் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அதிர்ஷ்டங்களை எல்லாம் உனக்கு கொடுக்கும் நேரங்கள். நான் எந்த இடத்தில் உன்னை ஆசீர்வதிக்கின்றேனோ அந்த இடத்தில் நின்று நீ விரும்புகின்ற மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நொடி, இந்த நேரம் உனக்கு என்ன கிடைப்பதாக இருந்தாலும் அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் உறுதியாக கிடைக்கும். மிகப்பெரிய நம்பிக்கை உனக்கு உறுதியாக பிறக்கும். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் உன்னால் நிச்சயமாக புரிந்துவிடும்.
என் பிள்ளையே, வாழும் பொழுதே சொர்க்கத்தை காண வேண்டும் என்றால் நேரம் காலம் பார்க்காமல் நம்மீது உண்மையான அன்பு கொண்டவரின் மீது நீ அன்பு செய்தால் அது போதும். உன் மீது உண்மையான அன்பு கொண்டவர் யாரென்று நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். அது எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும். நீ விரும்பிய மகிழ்ச்சியை உன் வெற்றி என்று உன் கைகளில் கொடுக்கும். எதையுமே என் குழந்தை நீ இழந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் பணமும் அதிகாரமும் இல்லாத போதும் கூட யார் உன்னை விட்டு விலகாமல் இருக்கிறார்களோ அவர்களே உன்னுடைய உண்மையான உறவுகள். பணத்திற்காகவும் அதிகாரத்திற்காகவும் எந்த உறவும் உன்னை தேடி வரக்கூடாது. அப்படி தேடி வருகின்ற உறவுகளை ஒருபோதும் நீ கணக்கில் எடுத்துக்கொள்ளவும் கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, இத்தனை காலமும் நீ பட்ட வேதனைகள் எல்லாமும் போதும். இனி உனக்கு நான் கொடுக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ கவனத்தில் கொண்டு உனக்கு வேண்டியபடி அத்தனை வெற்றியையும் உன் மனதில் நீ புரிய வைத்தால் அதுவே உன் மகிழ்ச்சியை உனக்கு எப்பொழுதும் சரியாக தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடிப்பொழுதில் உனக்கு உன் முன்னால் நிற்கின்ற இந்த கந்தனின் அருள் கிடைக்கும் பொழுது அத்தனை மகிழ்ச்சியும் உன்னை தேடி வருவதை நீ நிச்சயமாக உணர்ந்திட வேண்டும். அத்தனை வெற்றிக்கு பின்னாலும் உனக்கு எல்லாமும் கிடைக்கும். நாம் ஒருவரை நினைத்து கொண்டே இருந்தால் அவருக்கும் நம்முடைய நினைவு வரும் என்பது உளவியல் சிந்தனை. அப்படி என்றால் நான் உன்னை நினைத்து கொண்டிருப்பது போல நீயும் என்னை நினைத்து கொண்டிருக்கிறாயா? நிச்சயமாக என் குழந்தையே, அது உண்மைதானே. கந்தன் எப்படி உன்னை தேடி வருகிறேன்? இந்த கந்தனை நீ தேடுகிறாய், என்னை நினைக்கிறாய். அது தெரிந்ததும் நான் உன்னை தேடி வருகின்றேன். உன்னுடைய எண்ணங்கள் தான் என்னை உன்னை தேடி வர வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உனக்கான மாற்றங்களை தருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடப்பதாக இருந்தாலும் அத்தனைக்குமான மாற்றத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனைக்குமான மகிழ்ச்சியையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே கடும் உழைப்பாளி தான் நினைத்ததை இந்த வாழ்க்கையில் சாதித்து விடக்கூடியவராக இருப்பார். உழைப்பு என்ற ஒன்றை தன் கைவசம் வைத்து கொண்டிருப்பவர்கள் எந்த நேரத்திலும் தான் விரும்பியதை நிச்சயமாக பெற்றுக்கொண்டு விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை என்றுமே நான் என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் ஆசைப்படுகின்றேன். முதலில் உன்னை யார் என்று நீ கண்டுபிடித்தால் அது போதும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் சரியாக புரிந்துவிடும். என் குழந்தையே, நான் இருக்கும் இந்த நேரம் நிச்சயமாக உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக வழிநடத்தி கொடுக்கும். எல்லாவற்றையும் உனக்கு சரியாக புரிய வைத்து கொடுக்கும். முன்னின்று உனக்கு நான் சொல்லக்கூடிய அத்தனைக்கும் நீ எப்பொழுதுமே கவனமாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. ஏனென்றால் வெற்றியை உனக்கு கொடுப்பதாக உறுதி அளித்திருப்பது இந்த கந்தன் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன் வெற்றியை பெறவிடாமல் நான் ஒருபோதும் தடுத்து நிறுத்திவிட மாட்டேன். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நான் ஒருபோதும் தவிர்த்து விட மாட்டேன். இனி என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் வரும் பொழுது உனக்கு பேரதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். உன்னை சுற்றி நான் இருக்கும் பொழுது உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கைகள் பிறக்கும். என் பிள்ளையே, நீ உயிராக நினைத்த உறவு எல்லாம் உன்னை ஒதுக்கிவிட்டது என்று கலங்காதே. உனக்கு உயிராக இருந்து உனக்கு என்ன தேவையோ அனைத்தையும் இந்த கந்தன் நான் தருவேன். அதனால் எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாதே. எல்லா விஷயங்களும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக உனக்கான மாற்றங்களை கொண்டு வரும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள். ஒருவன் உயிர் பிரிந்த பின் அவன் பயன்படுத்திய பாய், தலையணை, துணிமணிகளை எரிக்கும் மனிதர்கள் அவனிடம் இருக்கும் பணத்தையோ அவன் பயன்படுத்திய காரையோ வீட்டையோ நகைகளையோ எரிப்பதில்லையே ஏன்? அதையும் எரித்துவிட வேண்டியதுதானே? அதை மட்டும் ஏன் எரிப்பதில்லை? ஏனென்றால் அவை எல்லாம் மதிப்புடையது. மதிப்பு தெரிந்துதானே நாம் ஒருவரோடு பழகுகிறோம். அப்படி இருக்கும் பொழுது எந்த விஷயமானாலும் என்னவென்றும் ஏதுவென்றும் தெரிந்து கொள்ளும் நேரம் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் என்பதனை ஒருபோதும் மறக்கக்கூடாது. நம்முடைய தேவைகள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நமக்கு விரும்பியதை எப்பொழுதுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நமக்கான வெற்றிகள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பியதை நமக்கு சரியாக சொல்லித்தரும் என்பதனை நீ எந்த சூழ்நிலையிலும் மறந்து விடாதே. நடக்கும் அத்தனையும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் நேரம். இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனை நேரமும் உனக்கான உண்மைகள் உன்னை தொடரும். இந்த காலம் கந்தனின் அருளான உனக்கு நல்ல காலம். நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொடுக்கும் பேரதிர்ஷ்டத்தின் காலம். என்ன நடந்தாலும் அத்தனையிலும் நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டிய காலம் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று நான் சொல்லச் சொல்ல நீ முறையாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு எல்லாவற்றிலுமே அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கு கிடைக்க வேண்டிய புரிதல் எப்பொழுதும் நிலையாக கிடைக்கும். முன்பிருந்ததை விட சரியான வெற்றி உனக்கு எப்பொழுதுமே நிலையாக கிடைக்கும் என்பதனை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. நல்லது என்றும் நல்லதாகவும் உள்ளது என்றும் உள்ளதாகவும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது என்றும் உனக்கு உகந்ததாகவும் நிச்சயமாக கிடைக்கும் காலம். எதையுமே என் பிள்ளை நீ இழக்கக்கூடாது. எதையுமே என் பிள்ளை நீ எந்த தருணத்திலும் விட்டுவிடக்கூடாது.
மனமுடைந்து நீ நிற்கும் நேரம் கந்தன் உன்னை நிச்சயமாக காக்க வருவேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். கந்தன் இருக்கும் வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக நடத்துகின்ற வாழ்க்கையாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை புரிதல்களும் உனக்குள் மிகப்பெரிய உண்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டிய காலம். இனி எல்லா இடத்திலும் என் பிள்ளை எதற்காகவும் கலங்கி விடாதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த காலம் இனி அத்தனை விஷயங்களிலும் உனக்கு விரும்பியதையெல்லாம் நிறைவாக நடத்தி கொடுக்கும் காலம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். வெள்ளிக்கிழமையின் இரவில் என் வார்த்தைகளை கேட்டால் உன் வாழ்க்கை அத்தனை அதிசயங்களையும் உனக்கு நடத்தி கொடுப்பதை நீ கண்கூடாக கண்டுகொள்ள முடியும். உனக்கு என் மீது நம்பிக்கையும் பிறக்கும். நான் இருப்பதையும் நீ உணர்ந்திடுவாய் என்பதனை மறந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.